JK செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனின் தந்தையாரின் பூதவுடலுக்கு அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பலரும் நேரில் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். ராசமாணிக்கம் சாணக்கியனின் தந்தையார் மருத்துவர் ராஜபுத்திரன் ராசமாணிக்கம் தனது 67வது வயதில் நேற்று முன்தினம் காலமானார். அன்னாரின் பூதவுடலுக்கு நேற்று பிற்பகல் 2 மணி முதல் போருளை ஜெயரட்ன மலர்ச்சாலையில் பொதுமக்கள் அஞ்சலிக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சாணக்கியனின் தந்தையின் பூதவுடலுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ, தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான MA Sumanthiran மற்றும் பல அரசியல்வாதிகள் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியுள்ளனர். அன்னாரின் பூதவுடல் இன்று மாலை 6 மணியளவில் பொருளை பொது மயானத்தில் இறுதிக்கிரியைகள் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. சிங்களம் தெரியாது என்றால் தமிழில் கதை என தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனை சுயேட்சை குழு நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ஜுனா ராமநாதன் கிண்டலடித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் தற்போது நடைபெற்று வரும் வரவு செலவு திட்டம் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய இளங்குமரன் MP, இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நிலம் தொடர்பாக தனது பெயரை இழுத்து கதைத்ததாக அரைக்குறை சிங்களத்தில் தெரிவித்த நிலையிலேயே அர்ஜுனா MP மேற்கண்டவாறு தெரிவித்தார். சிங்களம் தெரியாது என்றால் தமிழில் கதை, நீ தமிழில் தானே பிறந்தனி எனவும், ஸ்ரீதரனும் கள்ளன் இளங்குமரனும் கள்ளன், இந்த கள்வர்களால் வடக்கு மாகாணத்தை ஒருபோதும் அபிவிருத்தி செய்ய முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டார். இலங்கை நிதி இலக்குகள் அடையப்படுவதற்கு எதிர்பாராத வகையில் நிகழ்ந்த வாகன இறக்குமதியே முதன்மை காரணம் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டிருந்தார். அத்துடன் இத்தகைய எண்ணிக்கையிலான வாகனங்கள் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை என குறிப்பிட்ட அவர், இதுவே அரசாங்கத்துக்கு வருமானத்தை தந்துள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது குறித்து மேலும் அவர் தெரிவிக்கையில், நாங்களும் இதனை எதிர்பார்க்கவில்லை, எங்களுடைய கணிப்பு தவறாகிவிட்டது என்பதை ஏற்றுக்கொள்கின்றோம். மேலும் 1900 மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான நாணய கடிதங்கள் திறக்கப்பட்டன. அதில் 1400 மில்லியன் அமெரிக்க டாலருக்கு அதிக பெறுமதியுடைய வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டன. இதன் விளைவாக யாரும் நினைத்து பார்க்காத வகையில் அரசாங்கத்துக்கு கணிசமான வரி வருமானம் கிடைத்துள்ளது என ஹர்ஷ டி சில்வா தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்காலத்தில் தகுதி அடிப்படையிலேயே அரசு ஊழியர்கள் உள்வாங்கப்படுவார்கள் என்று பிரதி அமைச்சர் ருவான் செனரத் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த நாட்டில் அரசு துறையானது கடந்த காலங்களில் அரசியல் மயப்படுத்தப்பட்ட அரசியல் பிரச்சாரங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். இவ்வாறு சீரழிக்கப்பட்ட அரசு சேவையின் பின்னர் பயனற்ற ஒரு சேவையாக மாறிவிட்டதாகவும் இதன் காரணமாக சேவையில் பொருத்தமான அரசு ஊழியர்கள் இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். எனவே எதிர்காலத்தில் இதுபோல அரசு துறைக்குள் அரசியல் ரீதியான செயற்பாடுகளுக்கும் சீரழிவுகளுக்கும் இடமில்லை என பிரதி அமைச்சர் தெரிவித்திருந்தார். இதேவேளை எதிர்காலத்தின் தகுதிகளின் அடிப்படையில் மட்டுமே அரசு ஊழியர்களுக்கான வேலைகள் வழங்கப்படும் என்றும் பிரதி அமைச்சர் ருவான் செனரத் மேலும் குறிப்பிட்டு அவர் இதனை சுட்டிக்காட்டியுள்ளார்.
சமூக பாதுகாப்பு வரியால் வாகனங்களின் விலையில் சில மாற்றங்கள் ஏற்படலாம் என வாகன இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். உதாரணமாக சுமார் 1 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள இறக்குமதி செய்யப்பட்ட வாகனம் சுமார் 2,50,000 அல்லது 2.5% அதிகரிக்கும் என்றும் இறக்குமதியாளர்கள் கூறுகின்றனர். இதேவேளை வாகனங்கள் தொடர்ச்சியாக இறக்குமதி செய்யப்படுமாயின் இலங்கையின் ரூபாயின் பெறுமதிக்கு தாக்கம் ஏற்படக்கூடும் என்று மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க அரசாங்க நிதி பற்றி குழுவிடம் தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதியாளர்கள் தொடர்ச்சியாக வாகனங்கள் இறக்குமதி செய்ய தீர்மானிக்கலாம் எனவும் அதனால் இலங்கையின் ரூபாயின் பெறுமதிக்கு பெரும் தாக்கம் ஏற்படுவதுடன் நாட்டுக்கு இவ்வாறான நிலைமை ஆபத்தானதாகும் என்றும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பெறுமதி சேர்க்கப்பட்ட வரி மற்றும் சமூக பாதுகாப்பு பங்களிப்பு வரியின் பதிவு வரம்பை குறைக்கும் அரசாங்கத்தின் திட்டத்தின் கீழ் சுமார் 25,000 முதல் 30,000 புதிய வரி கோப்புகள் திறக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கை அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய நிதி மோசடியாக கருதப்படும் மத்திய வங்கி பிணைமுறி மோசடியில் பெரும் குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டுள்ள முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுனா மகேந்திரனை இலங்கைக்கு நாடு கடத்துவதற்கான சட்ட நடவடிக்கைகள் ஒரு முக்கியமான கட்டத்தை எட்டியுள்ளன. கடந்த ஆகஸ்ட் 23ஆம் தேதி லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் தாக்கல் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து அர்ஜுன் மகேந்திரனை செப்டம்பர் 26ஆம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு கொழும்பு தலைமை நீதவான் உத்தரவிட்டிருந்தார். எனினும் அர்ஜுன் மகேந்திரன் நீதிமன்ற உத்தரவுக்கு இன்னும் பதிலளிக்கவில்லை. அதன்படி அவரை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான அடுத்த கட்டமாக சர்வதேச போலீஸ் பிடியாணை பிறப்பிக்க தேவையான அறிக்கையை குற்றப்புலனாய்வுத்துறை தாமதமின்றி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அர்ஜுன் மகேந்திரனை நாட்டை விட்டு வெளியேற அனுமதித்ததாக லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணையத்தின் பணியாளர் நாயகம் ரங்க திசாநாயக்க மீது சில தரப்பினரால் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளின் பின்னணியில் இந்த சட்ட நடவடிக்கை மிகவும் முக்கியமானது. அர்ஜுன் மகேந்திரனுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்த லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைய நடவடிக்கை எடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு அனுப்பப்பட்ட பணம் தொடர்பில் இலங்கை மத்திய வங்கி தகவல் வெளியிட்டுள்ளது. அதன்படி இந்த வருடம் அக்டோபர் மாதத்தில் இலங்கைக்கு 712 மில்லியன் அமெரிக்க டாலர் வெளிநாட்டு பண அனுப்பல் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 2025 ஜனவரி முதல் அக்டோபர் வரையான 10 மாதங்களில் வெளிநாட்டு பண அனுப்பல் மூலம் 6.52 மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் கிடைக்கப்பெற்றுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த வருமானம் கடந்த ஆண்டின் இதே காலப்பகுதியை விட 20.1% அதிகரிப்பாகும் என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இதேவேளை மத்திய வங்கியின் உத்தியோகபூர்வ தரவுகளின் அடிப்படையில் இந்த ஆண்டின் முதல் 9 மாதங்களில் சுற்றுலா வருமானம் 2 மில்லியன் அமெரிக்க டாலரை கடந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக 2025 முதல் 9 மாதங்களில் மொத்த சுற்றுலா வருமானம் 2.477 மில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளது. இது 2024 முதல் 9 மாதங்களில் பதிவான 2.3 மில்லியன் அமெரிக்க டாலருடன் ஒப்பிடுகையில் 5.3% அதிகரிப்பும் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மாவீரர்களை நினைவு கூர்வதற்கு தமிழ் மக்களுக்கு முழு சுதந்திரம் உள்ளது. இதை எவரும் மறுத்துரைக்க முடியாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவுறுத்தியுள்ளார். மேலும் மாவீரர் துயிலும் இல்லங்களில் நிலை கொண்டுள்ள இராணுவத்தினரை அங்கிருந்து வெளியேற்றுவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார் என்று அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், போர்க்காலத்தில் படையினரால் கைப்பற்றப்பட்ட காணிகளை தற்போதைய அரசு விடுவித்து வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக மாவீரர் துயிலும் இல்லங்களில் நிலை கொண்டுள்ள இராணுவத்தை வெளியேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. துயிலும் இல்லங்களில் நிலை கொண்டுள்ள இராணுவத்தை வெளியேற்றுவதற்குரிய பொறிமுறைகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாதுகாப்பு செயலாளருக்கு உத்தரவிட்டுள்ளார். இதற்குரிய நடவடிக்கைகள் விரைவில் இடம்பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்தமான் மற்றும் நிக்கோபர் தீவுகளில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அந்தமான் கடலில் ஞாயிற்றுக்கிழமை நண்பகல் வேளையில் 5.4 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தேசிய நில அதிர்வு மையம் அறிவித்துள்ளது. இந்த நில அதிர்வு சரியாக பிற்பகல் 12:06 மணிக்கு 90 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டது. இதுவரை எந்தவிதமான உயிர் சேதமோ அல்லது பொருட்சேதமோ ஏற்பட்டதாக உடனடி அறிக்கைகள் எதுவும் தெரியவில்லை. அந்தமான் மற்றும் நிக்கோபர் தீவுகள் இந்தியாவின் அதிக நிலநடுக்க ஆபத்து நிறைந்த மண்டலமான வியில் அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிங்களம் தெரியாது என்றால் தமிழில் கதை என தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனை சுயேட்சை குழு நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ஜுனா ராமநாதன் கிண்டலடித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் தற்போது நடைபெற்று வரும் வரவு செலவு திட்டம் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய இளங்குமரன் MP, இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நிலம் தொடர்பாக தனது பெயரை இழுத்து கதைத்ததாக அரைக்குறை சிங்களத்தில் தெரிவித்த நிலையிலேயே அர்ஜுனா MP மேற்கண்டவாறு தெரிவித்தார். சிங்களம் தெரியாது என்றால் தமிழில் கதை, நீ தமிழில் தானே பிறந்த நீ எனவும், ஸ்ரீதரனும் கள்ளன் இளங்குமரனும் கள்ளன், இந்த கள்வர்களால் வடக்கு மாகாணத்தை ஒருபோதும் அபிவிருத்தி செய்ய முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டார்.